வணக்கம் மக்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. நம்ம வைஜெயந்திக்கு வந்து தெரிய வருது, இந்த சண்முகம் தான் வந்து வெங்கடேசை மறைச்சி வச்சிருக்காப்புல. வெங்கடேசை மறைச்சி அவங்க ஒய்ஃபு பரணியை வச்சு ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்டு இருக்கா இந்த வெங்கடேஷுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சண்முகத்துக்கு எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிடுச்சு. எப்படியாவது அவன் கோர்ட்டில் அந்த வெங்கடேசை கொண்டு நமக்கு எதிராக அந்த மாலதியை கொன்னது நம்ம தான் அப்படின்னு வந்து குருவை வச்சு போட்டு தள்ளுனது அப்படின்னு வந்து சொல்லதுக்குள்ள எப்படியாவது நம்ம அந்த வெங்கடேசை தீர்த்து கட்டியே ஆகணும் அப்படின்னு வந்து ஒரு பயங்கரமான முடிவோடி இருக்காங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் இங்கே வைஜெயந்தி வந்து குருவுக்கு கால் பண்ணி, டே நீ அவரை வெங்கடேஷ் வந்து மிஸ் ஆகி போயிட்டான், ஆனால் அவன் உயிரோடி ஒருவேளை இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு அது பிரச்சனை தான், அவன் கண்டிப்பாக நம்மளை போட்டு கொடுத்துருவான், அதனால் யார் வந்து நிறைய காட்டன் துணி வாங்கியிருக்கா அப்படின்னு வந்து விசாரி, அவன் ஒரு வேளை செல்ஃப் ட்ரீட்மெண்ட்டே அவனுக்காண்டி அவன் எடுத்துக்கிடலாம், அதனால புல்லட் பாஞ்சவங்களுக்கு நிறைய காட்டன் துணி தேவைப்படும், அதை யாராவது பக்கத்தில் உள்ள மெடிக்கல் ஷாப்பெல்லாம் விசாரி, அதில் யாராவது நிறைய வாங்கியிருந்தா அவங்கள கண்டிப்பாக பிடிச்சி நம்ம விசாரிச்சோன்னா தெரிஞ்சிடும், அது கண்டிப்பாக வெங்கடேஷுக்கு தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட நேரம் நம்ம குருவும் போய் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் விசாரிக்காங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டி. இந்த வைஜெயந்தி நல்லாவே வந்து அவளுக்கு தெரியுது, இப்போ அவளை தேட ஆரம்பிச்சிருவோம், அதனால தான் யார் நிறைய காட்டன் வந்து வாங்கியிருக்காங்கன்னு குருவை வச்சு விசாரிக்கா அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி நம்ம சண்முகத்துக்கு போன போட்டு இந்த வெங்கடேஷ் சொல்லதெல்லாம் உண்மைதான். ஏன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு மெடிக்கல் ஷாப்பாக அந்த குரு போய் விசாரிச்சுட்டு இருந்து கண்டுபிடிச்சிருக்கான், யாராவது வந்து நிறைய காட்டன் துணி வாங்கியிருக்காங்களா, அந்த புல்லட்டு காயத்துக்கு நிறைய காட்டன் தேவைப்படும்னு இப்போவே வைஜெயந்தி அதுக்கு ப்ரிப்பேராக அப்போ யாருன்னு க்ளீனாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், வெங்கடேஷ் எங்கே இருக்கான் அவனை கண்டுபிடிச்சி நம்ம தீர்த்துட்டோன்னா கண்டிப்பாக மாலதி கொலையில் அறிவு தான் வந்து கொலை செய்திருக்கானே உறுதியாயிரும், அவன் உயிரோடு இருக்கிறது வரை நம்மளுக்கு அது டேஞ்சர் தான் அப்படின்னு வந்து தெரிய வந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்லுறாங்க. அவ இவ்வளோ பெரிய மோசமானவளா, நல்ல வேளை என் வீராவோட வாழ்க்கை அவ பையன் கையில் கிடைக்காம தப்பிச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சண்முகம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி வந்து அந்த காட்டன் தேவை அதுக்குன்னே இவ்வளோ நோண்டி நொங்க எடுக்கவா, கண்டிப்பாக வந்து இந்த வெங்கடேஷ் ஒருவேளை சண்முகத்துக்கிட்ட போனாலும் போயிருப்பான் அப்படின்னு வந்து கண்டிப்பாக யோசிப்பா, அதனால ஒரு இடமும் நான் போகக்கூடாது, இந்த வெங்கடேஷ் கிட்ட தான் காவல் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, நீ வந்து இதை அலாட்டாக எடுக்கக்கூடாது, அவள் பக்கத்தில் எங்கே எந்த இடத்துல இந்த வெங்கடேஷை வச்சா சேஃபு, அதோட எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக தேடி இருப்பாங்க, கண்டிப்பாக இங்கே வரையும் வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை நீ பரணியை வச்சு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க அப்படின்னு வந்து தெரிஞ்ச வாய்ப்பு இருக்குது, அவள் அதையும் யோசிக்கக்கூடிய ஆள் தான், ஏன்னா நம்ம எதிராளி வந்து நல்ல பிரில்லியன்ட் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சண்முகம், ஆமாம் நான் இந்த சண்முகத்துக்கிட்ட அவள் நிற்க முடியாது, நான் எப்படியாவது வந்து நான் இந்த பாரதி மேடத்துக்கிட்ட சொல்லணும், அதான் எங்கள் அம்மாவுக்கு ஜெயிலில் வச்சு வந்து ஒரு அதிகாரி ஹெல்ப் பண்ணாங்களா, அன்னைக்கு வீட்டுக்கு கூட வந்தாங்களா, அந்த பாரதி மேடத்தை வர வச்சு அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் வெங்கடேஷை வச்சு சொல்ல வச்சு கண்டிப்பாக வந்து அந்த அறிவை வெளியே கொண்டு வந்து என் தங்கச்சி ரத்னா வாழ்க்கையை நான் காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நீ சரியான முடிவை தான் எடுத்திருக்கா, ஆனால் அந்த வெங்கடேஷ் வந்து எப்படியும் குரு கண்ணு நல்லாவே தேடிட்டு இருப்பான், குரு அவன் கண்ணில் மட்டும் படக்கூடாது, கண்டிப்பாக அவனை நல்லாவே நீ பார்த்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீயும் கூட இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து அந்த காட்டனை வாங்க போனது உன்னோட ஃப்ரெண்டு தானே, அவனையும் இப்போ குறி வச்சு தேட சொல்லியிருப்பா, அதனால அவனும் யார் கண்ணுலையும் படாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சண்முகம் வந்துட்டு முத்துப்பாண்டி உடனே சரி நான் அவன்கிட்ட அலர்ட் பண்ணிடுறேன், அவனையும் எங்கேயும் போக விட மாட்டேன், 4 நாளைக்கு தான் அவன் தனியாக எழும்பி வெங்கடேஷ் ஆரம்பிச்சுட்டானா உடனே வந்து நம்ம இந்த பாரதி மேடத்திட்ட சொல்லி அவனை கண்டிப்பாக இந்த மாலதி கொலையை வந்து செய்தது குரு தான் அப்படின்னு வந்து அது வைஜெயந்தி வச்சு தான் வைஜெயந்தி தான் செய்ய சொன்னது அப்படின்னு வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணணும், அது வரை இவன் கூடயே இருக்கணும் அப்படின்னு வந்து வெங்கடேஷ் கூடவே இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சைடு நம்ம முத்துப்பாண்டி வந்து கால் பண்ணி நம்ம பாரதி மேடத்திட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த பாருங்க மேடம், அந்த மாலதி வந்து கொலையில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு சூடாமணி அவங்க மகளுக்கு வந்து தாலி கட்டின கையோட அறிவு வந்து ஜெயிலில் இருந்தாம்ல, ஆனால் அவை வந்து நிரபராதினி உள்ள சாட்சி ஒன்று இருக்குது, ஃபுல் எவிடன்ஸு, அதை கொலை பண்ணினது நம்ம போலீஸிலே ஒரு அதிகாரி இருக்குல்ல அந்த வைஜெயந்தி அப்படின்னு வந்து போட்டு கொடுக்காங்க. இதை கேட்டோன்னா என்ன அவங்களா, ஆமாம் அவங்க பையனுக்கு தானே வந்து வீராவை கல்யாணம் பண்ணதா இருந்து அது இந்த குடும்பத்தை பழி வாங்கிறதுக்கு தான் அவள் வந்து அவிய பையனை வச்சு கல்யாணம் பண்ண வந்தால் நல்ல வேளை கடைசி நேரத்தில் சிவபாலன் வந்து காப்பாற்றிட்டான். இப்போ என்ன நடந்துச்சுன்னா அந்த வைஜெயந்தி ஏதோ ஒரு திட்டத்தோட சண்முகம் குடும்பத்தை பழி வாங்க தான் இருக்கா, அவ தான் வந்து குருவை வச்சு இந்த மாலதியை வந்து பழி வாங்க மாலதியை கொன்று அந்த பழியை வந்து அறிவுக்கு மேலே போட்டது. அதுக்கு சாட்சியாக உள்ள ஆளையும் குண்டடிப்பட்டு வந்து சாகடிக்க பார்த்தா ஆனால் காப்பாற்றி வச்சிருக்காங்க. அவன் ஃபுல் டீட்டெயிலையும் வந்து சொல்லுவான் கோர்ட்டில். ஆனால் கண்டிப்பாக அவன் உயிரோடு இருக்கணும் இந்த வைஜெயந்தி. அதுக்கு முன்னாடி குருவை வச்சு குரு தீர்த்து கட்டலாம் அந்த வெங்கடேசனி பார்த்துட்டு இருக்கா, நீங்கள் தான் மேடம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் நியாயத்துக்காக ஹெல்ப் பண்ணுவேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவேன், நான் இப்போவே வாரேன், அவரை வெங்கடேசிட்ட வந்து இப்போவே வாக்கு மூலத்தை வாங்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாரதி வந்து மேடம் வந்து நம்ம சண்முகத்துக்காக உதவுறாங்கங்க.